ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாள் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. கர்த்தர் பாதுகாக்கிறவர் என்கிற நல்ல எண்ணம் உங்கள் வாழ்வில் உருவாகிற நல்ல நாட்களாக இது மாறட்டும். ரஷ்யாவுக்குள் நெப்போலியனுடைய படைகள் நுழைந்து சேதத்தை உண்டு பண்ணி கொண்ட நாட்கள், பயங்கர உறை பனி பெய்து கொண்டிருந்த காலம். அவங்க ரஷ்யாவுக்குள்ள ரொம்ப முன்னேற முடியாதபடி குளிரை அவங்களால தாக்கு பிடிக்க சமாளிக்க முடியாம அவர்கள் அப்படி ரஷ்யா விட்டு அந்த படைகள் பின்னேறி பின்னோக்கி கொண்டிருந்தார்கள். ரஷ்யாவிலே மருத்துவம் படித்த சில பிள்ளைகள் எனக்கு தெரியும். அந்த பிள்ளைகள் அந்த குளிரை பற்றிலாம் சொல்லியிருக்காங்க, இவ்வளவு கொடூரமான குளிராக இருக்கும் சில ஏரியாவில். அவர்கள் அப்படி பின்னால் வரும்போது பார்க்குற கிராமங்கள் எல்லாம் முடிந்த அளவுக்கு கொள்ளையடித்து அவர் திரும்பி கொண்டிருந்தார்கள். அப்போ ஒரு கிராமத்தில் தேவனுக்கு பயந்த ஒரு ஏழை விதவையினுடைய குடும்பம் இருந்தது. ஒரு பெண் மகள், பன்னிரெண்டு வயது மகன், அவன் கால் நடக்க முடியாத ஊனமான தம்பி, பிசிக்கல் சேலஞ்ச், சுத்தமாக நடக்க முடியாது. படைகள் அந்த ராத்திரி அந்த கிராமத்துக்கு வருவாங்கன்னு தெரிஞ்சு மக்கள் முடிந்த அளவுக்கு தங்கள் உடைமைகளை சேர்த்து கொண்டு வெளியிடங்களுக்கு பாதுகாப்பாக ஓட ஆரம்பிச்சாங்க. இந்த குடும்பத்தின் மேலே யாரும் அக்கறை கொள்ளவில்லை. இவங்க என்ன செய்தனே தெரியல. இந்த பையன் கண்டிப்பாக இவனை கூட்டிகிட்டு போக முடியாது. அவன் சொன்னாமா, ஒருவேளை இராணுவத்தினர் வரும்போது நான் ஊனமானவன், என்னையும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க, நீங்கள் போங்க, நீங்கள் பாதுகாப்பாக போயிருங்க, தயவுசெய்து எனக்கு உங்களை நினச்சா பயமாக இருக்குது, உங்களை அடிச்சிருவாங்க, கொன்றுவாங்க, அவங்க வெளியில் திரும்பிகிட்டு இருக்காங்க, நீங்கள் போயிருங்கம்மா, அக்காவை கூட்டிகிட்டு போயிருங்க. அவன் செல்லப்பா, ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார், ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்வார்னு ஒரு குடிசை, ஒரு ஒரு சின்ன ஒரு குடிசை, கண்டிப்பாக அவங்க அழிப்பதற்கு அது ஏதுவானது தான், பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. அவங்க கதவு பூட்டி நிம்மதியாக தூங்கிட்டாங்க. காலை எழும்பி பார்த்தால் அந்த வீட்டை சுற்றிலும் ஒரு மதில் கட்டப்பட்டிருந்தது. இவர்களுக்கு ஆச்சரியம், என்னடா இவ்வளோ அழகான ஒரு மதில் கட்டப்படுதுன்னு சொல்லி வீட்டை சுற்றி அங்கே தள்ளி அப்படி சுற்றி ஒரு மதில் கட்டப்பட்டிருந்தது. நடந்தது என்ன தெரியுமா? அன்னைக்கு பனி, ஏராளமான பனி, பயங்கரமான பனி, பனி மழையும் பனி காற்றும் அடித்ததுனாலே அந்த வீடு தடுத்ததுனாலே நாலா பக்கத்து அந்த பனிகள் உறைந்து அப்படி மதில் போல இருந்ததுனாலே அங்கே தங்கியிருந்த ரெண்டு மூன்று நாட்கள் அந்த நெப்போலியனுடைய அந்த படையினுடைய கண்கள் இதில் படலை.
அவர்கள் அற்புதமாய் தப்புவிக்கப்பட்டார்கள். ஆண்டவருக்கு நன்றி சொன்னார்கள். பைபிளை வாசிக்கிறோம்ல, தேவன் நமக்கு அடைக்கலம், பலன், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக இருக்கிறார். சத்துரு உங்களுக்கு விரோதமாக வராங்களா? உங்களுக்கு விரோதமாக பிரச்சனை வருதா? அவர்களை பாதுகாக்கிறவர். தைரியமா இருங்க. தேவ சித்தம் இல்லாம தலையில் இருக்கிற ஒரு ரோமம் கீழே விழாது, அத்தனையும் அவர் எண்ணி வைத்திருக்கிறார். ஒரு உண்மை சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆண்டவர் நல்லவர். பாருங்க, அந்த கால் பலகீனமான பன்னிரெண்டு இது தம்பி, அந்த அருமையான விதவை அம்மா, அந்த மகள், இவங்களுக்கு ஆண்டவர் எவ்வளவு நல்லவராயிருந்தார். இந்த நாளில் ஒரு வசனத்தை வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய நாலாம் வசனம். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில், நீர் ஏழைகளுக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமாயிருக்கிறார். பார்த்தீங்களா? ஏழைகளுக்கு பலன், நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடன், பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலம், வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமாயிருக்கிறார். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர். ரொம்ப ஏழை கஷ்டப்படுறேன்னு சொல்றீங்களா? நெருக்கப்படுறேன்னு சொல்றீங்களா? கொடூரமானவன் சீரல்னு சொல்றீங்களா? அவர் ஏழைகளுக்கு பலனும் ஒடுக்கப்படுற எளியவனுக்கு அவர் திடனுமாயிருக்கிறார். அந்த ரஷ்யாவில் நெப்போலியன் அந்த காலத்தில் அந்த படைகளுக்கு தப்புவித்த ஆண்டவர் உங்களை தப்புவிக்க வல்லவர். உங்களுக்கு விரோதமாக பிசாசு வாரானா யோபின் வீட்டை வேலியடைத்தது போல கர்த்தர் உங்களை வீட்டை வேலியடைப்பார். ஜெபிக்கலாமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஜெபிக்கலாம். வானத்திற்கும் பூமிக்கும் சர்வதிகாரம் உள்ள எங்கள் மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் பாதுகாக்கிற கர்த்தர், அடைக்கலம், பலன், ஆபத்து காலத்து அனுகூலமான துணையானவரப்பா. ஆண்டவரே, கொடூரமான சீறல், ஆண்டவர் மோதி அடிக்கிற வெள்ளத்தை போல் இருக்கிற ஏழைகளுக்கு பலனும் நெருக்கப்படுகிற ஒடுக்கப்படுறவங்களுக்கு ஆண்டவரை திடனுமாயிருக்கிற கர்த்தரப்பா, அதுக்காக ஸ்தோத்திரம். அப்படி இருப்பீராக, உடைய பிள்ளைகளை பாதுகாப்பீராக, கிருபை தாங்க முடிஞ்சு ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். வேலை, வியாபாரம், தொழில் ஆசீர்வதிக்கப்படுவதாக. பிள்ளைகளுடைய பள்ளி படிப்பு ஆசீர்வாதமாக இருப்பதாக. வருடத்தின் ஆரம்ப நாட்களப்பா, கல்வியாண்டின் ஆரம்ப நாட்கள் தேவைகளெல்லாம் சந்திக்கப்படுவதாக. ஆண்டவர் வியாதி துன்பங்களுக்கெல்லாம் விலக்கும், நன்மை கிருபை தங்கட்டும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். குழந்தை பாக்கியத்தை தாங்கப்பா. எதிர்பார்த்திருக்கிற பிள்ளைகளுக்கு நன்மையை தாங்க. திருமண தடைகள் மாறட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.